அனைவருக்கும் வணக்கம். Welcome to Impulse Coaching Institute. So 2024ல Group 4, Group 1, Group 2 எக்ஸாம்ஸ்னுடைய prelims எல்லாருமே கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் குரூப் 1 ப்ரிலிம்ஸுடைய ரிசல்ட்டும் உங்களுக்கு வந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் TNPSC எந்த அளவுக்கு ஃபாஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு. ஸோ அது மட்டும் இல்லாம அப்கமிங் இயர், நெக்ஸ்ட் இயர்ல அதிக வேகன்சிஸ் அதிகப்படுத்துறோம் அப்படிங்கிறதும் இப்போ நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ இப்போ குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கண்டிப்பா எல்லாருமே நல்லா பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? ரைட். ஸோ அடுத்தது மெயின்ஸ் எப்படி படிக்கிறது, ஸோ மெயின்ஸ்க்கான கண்டென்ட் எங்கிருந்து எடுக்கிறது, எப்படி எக்ஸாம்ல பிரசன்ட் பண்றது, இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா? ரைட். ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸை ரெக்டிஃபை பண்றதுக்காக தான் நம்ம இம்பல்ஸ் கோச்சிங் இன்ஸ்டியூட் சார்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது இப்போ நம்ம கண்டக்ட் பண்றோம், ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரோக்ராம்ல உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ எப்படி வந்துட்டு எக்ஸாம்ஸ் நீங்க பிரசன்ட் பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கான கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக பாத்தீங்க அப்படின்னா நம்ம இம்பல்ஸ் கோச்சிங் இன்ஸ்டியூட்லயே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல படிச்சு கிளியர் பண்ணி இப்போ லேபர் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிஸ்டர் ஸ்ரீராம் சார் வந்துட்டு உங்களுக்கு கைடன்ஸ் எல்லாமே நமக்கு கொடுப்பார், ஓகேங்களா? ஸோ இது கம்ப்ளீட்டா வந்துட்டு மெயின்ஸ் ஓரியன்டான ப்ரோக்ராம் அப்படிங்கறனால ஸோ நம்ம இம்பல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட சில கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் எல்லாமே சார் இப்போ உங்களுக்கு கைடன்ஸ் ப்ரோக்ராம்ல கொடுப்பார், ஓகேங்களா? ரைட். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் at the end of the session அதுக்கு நம்ம தனியா டைம் அலோகேட் பண்ணுவோம். நீங்க கமெண்ட் பாக்ஸ் மூலியமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க சார் கிட்ட கேட்டு உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Welcome sir. So இனி சார் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீராம் பேசுறேன். நான் லேபர் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டரா இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மீட்டிங்ல வந்து பிகினர்ஸும் இருப்பீங்க, இப்ப சீனியர்ஸும் இருப்பீங்க. நாம வந்து பிகினர்ஸ்க்காக அவங்க ப்ரிலிம்ஸ்க்கு வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு சின்னதா ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து மெயின்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கலாங்க. ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற யூனிட்ஸ்ல வந்து எதுக்கு வந்து மேக்ஸிமம் வெயிட்டேஜ் இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் எவ்வளோ எதுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கு அப்படிங்கறத பொறுத்து அந்த சப்ஜெக்ட்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா பாலிட்டி, யூனிட் 8, யூனிட் 9 அது மாதிரி சப்ஜெக்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் படிக்கணும். மேக்ஸ்க்கு வந்து ரெகுலரா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கணும். இதை நம்ம படிச்சதெல்லாம் கரெக்டா பாக்குறோமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா செகண்ட் பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து நம்ம வந்து டெஸ்ட் போடணும். டெஸ்ட் போட்டு அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ரிப்பீட்டட் ரிவிஷன், நம்ம வந்து ஒரு எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றோம்னாவே ஃபர்ஸ்ட் டேல இருந்து இந்த ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க.
ஒரு நாள் நம்ம ஃபுல்லா ஒரு 8 ஹவர்ஸ் படிக்கிறோம்னா அது எண்ட் ஆஃப் the டே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம என்ன படிச்சோம் அப்படிங்கறத வந்து நம்ம திருப்பி ரிவிஷன் பண்ணணும். அதே வந்து ஒரு 1 வீக் ஃபுல்லா நம்ம என்ன படிச்சோம், என்ன டெஸ்ட் போட்டோம், அந்த கொஸ்டின் பேப்பர்ல என்னென்ன தப்பு பண்ணோம், அதை வந்து நம்ம திருப்பி எடுத்து பார்க்கணும். இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்க வந்து பிகினிங்ல இருந்தே கொண்டு வந்துட்டீங்கன்னா நமக்கு வந்து அட் the எண்ட்ல பாத்தீங்கன்னா அதோட ரிசல்ட்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்கும். ப்ரிலிம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்றவங்க இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்ப எல்லாருமே வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வந்து லாஸ்ட் வீக் எழுதியிருப்பீங்க, எல்லாருமே நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். மெயின்ஸ்க்கு வந்து டேட் பாத்தீங்கன்னா எய்தர் மார்ச் ஆர் ஏப்ரல்ல வந்து மெயின்ஸ் எக்ஸாம் வந்துடும். ப்ரிலிம்ஸோட ரிசல்ட் வந்து டிசம்பர்ல வந்து கண்டிப்பா வந்துருங்க. ஸோ நான் வந்து மெயின்ஸ்க்கு வந்து இம்பல்ஸ் இன்ஸ்டியூட்ல ப்ரிப்பேர் பண்றப்ப என்னென்ன தப்பு பண்ணேன், அந்த தப்பை வந்து ரெக்டிஃபை பண்றதுக்கு அவங்க எப்படி எப்படிலாம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, நாங்க என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணோம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து உங்க கூட ஷேர் பண்ணோம்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணாம நாம வந்து கிளியரா நம்மளோட ப்ரிப்பரேஷனை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த செஷன் வந்து ஏற்பாடு பண்ண இம்பல்ஸ் இன்ஸ்டியூட்டுக்கு என்னோட நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இப்ப பார்த்தோம்னா குரூப் 2 அண்ட் 2A. இப்ப ப்ரிலிம்ஸ் கொடுத்த நீங்க வந்து ஒரு 3 கேட்டகரிக்குள்ளதான் வருவீங்க. ஒருத்தங்க வந்து கண்டிப்பா வந்து நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன் சார், குரூப் வந்து டிஸ்கிரிப்டிவ் எனக்கு வரும், நான் எழுத போறேன் அப்படின்னு கான்பிடண்டா இருப்பீங்க. செகண்ட் கேட்டகரி ஓரளவு பார்டர்ல இருப்பீங்க, இந்த 140 to 150 அந்த ரேஞ்சில் வந்து ஒரு ஆசிலேஷன்ல இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், 2Aக்கு படிக்கலாமா, இல்ல 2A prepare பண்ணலாமா, இல்ல அது பண்ணா டைம் வேஸ்ட் ஆயிருமா அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில இருப்பீங்க. தேர்ட் கேட்டகரி கண்டிப்பா நமக்கு வராது, நம்ம அடுத்த எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பீங்க. ஸோ இந்த 3 கேட்டகரிக்குள்ள தான் வந்து நம்ம ப்ரிலிம்ஸ் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இருப்போம். நம்மளோட சஜஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க கண்டிப்பா வந்து குரூப் 2 மெயின்ஸ்க்கு டிஸ்கிரிப்டிவ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரூப் 2க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னாவே அதுல இருந்தே 2Aக்கு வந்து நீங்க வந்து பாதி சிலபஸ் ஒரு 50% வந்து கவர் பண்ணிடுவீங்க. குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ண பண்ண உங்களுக்கு குரூப் 4ல இருக்கிறதும் வந்து ஜிஎஸ் வந்து ஃபுல்லாவே நீங்க கவர் பண்ணிடுவீங்க. ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம எப்படி படிப்போம்னா, ஓகே நான் ஓரளவு படிச்சிட்டேன், ஆப்ஷன் வச்சு நான் எலிமினேட் பண்ணி போட்டுருவேன், அந்த மென்டாலிட்டியில தான் நம்ம வந்து ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஆனா மெயின்ஸ்ங்கிறது அப்படி இல்லை. நம்ம வந்து அந்த ஃபுல் பேப்பர் ஃபுல்லா நம்ம கம்ப்ளீட் பண்ணோம்னா நமக்கு அந்த வேர்ட் எக்ஸாக்ட் வேர்ட் தெரிஞ்சிருக்கணும். அதனால வந்து நம்ம வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டா படிப்போம். ஒரு பாலிட்டியே நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறதும் மெயின்ஸ்க்கு படிக்கிறதும் பாத்தீங்கன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன், சர்க்காரியா கமிஷன் ரெக்கமெண்டேஷன்னா அதுல கொடுத்துட்ட எல்லா பாயிண்ட்டும் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்போம். இப்படி படிக்கிறப்ப நமக்கு அந்த ப்ரிலிம்ஸ்ல போய் நம்ம தப்பு பண்ணோம் இல்லைங்களா, தெரிஞ்ச கொஸ்டினே தப்பு பண்ணோம், அந்த தப்பு எல்லாமே நம்ம வந்து தடுத்துடலாம். அதனால நீங்க வந்து எல்லாருமே இந்த 3 கேட்டகரியில் இருக்கவங்களும் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப பேட்டர்ன் பார்த்தோம்னா குரூப் 2க்கு பார்த்தோம்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு, அது இல்லாம ஜென்ரல் ஸ்டடிஸ், இது வந்து டிஸ்கிரிப்டிவ். 2Aக்கு பார்த்தோம்னா Tamil eligibility test, general studies 100 மார்க்குக்கு, அடுத்து ரீசனிங் இருக்கு. அடுத்து நீங்க சூஸ் பண்ற language either English or Tamil, அதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிராமர் இருக்கும். குரூப் 2A பாத்தீங்கன்னா சிபிடி, ஓகேங்களா, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். இந்த தடவை தான் அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம 2க்கு இந்த டிஸ்கிரிப்டிவ் ப்ரிப்பேர் ஆகும்போது இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 50% வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆயிருவோங்க. இந்த தடவை 2க்கு பாத்தீங்கன்னா சிலபஸ் பார்த்தோம்னா ஒரு 7 யூனிட் கொடுத்துருக்காங்க. இப்ப நமக்கு இருக்க டைம் பீரியட் பாத்தீங்கன்னா இப்ப செப்டம்பர் நீங்க 14 எக்ஸாம் எழுதிருக்கீங்க. நமக்கு மெயின்ஸ் எப்ப வரும்னா மார்ச் இல்லைன்னா ஏப்ரல்ல வந்துடும். நமக்கு ஒரு 5 மந்த்ஸ் தான் இருக்கு. ஆனா யூனிட் பாத்தீங்கன்னா மொத்தம் 7 யூனிட் இருக்கு. லாஸ்ட் டைம் என்ன ஆனிச்சுன்னா மொத்தமே 3 யூனிட் தான் இருந்துச்சு. டைம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு 10 மந்த்ஸ் கிட்ட இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு டைம் அதிகமா இருந்துச்சு, ப்ரிப்பேர் பண்றதுக்கான சிலபஸ் வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அதனால நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு வந்து லேட்டா ஸ்டார்ட் பண்ணாலும் எங்களால ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சிச்சு. இப்ப பார்த்தோம்னா 7 யூனிட் கொடுத்துருக்காங்க. யூனிட் அப்படியே டபுள் ஆயிருக்கு. டைம் பீரியட் பாத்தீங்கன்னா ஒரு 5 மந்த்ஸ் தான் இருக்கு. அதுவும் இன்னையில இருந்து எடுத்தோம்னா ஒரு 5 மந்த்ஸ் தான் இருக்கு. ஸோ நான் வந்து ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் 2 வந்து ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னம்னா நம்ம கண்டிப்பா காம்படிஷனுக்குள்ளேயே வர முடியாது. நாம என்ன பண்ணணும்னா புத்திசாலித்தனமா ப்ரிலிம்ஸ்க்கு வந்து ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே ஒரு 150 மார்க் வந்து நம்ம ரெடியா இருந்தோம்னா தான் நம்ம இந்த காம்படிஷனுக்குள்ளேயே இருப்போம். அதுல இருந்து நம்ம வந்து டாப் ட்ராக் வரதுக்கு தான் நம்ம எய்ம் பண்ணணும். ஸோ இப்ப குரூப் 2க்கு சிலபஸ்ல மொத்தம் 7 யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த 7 யூனிட்டையும் அப்படியே படிக்க முடியுமானா கண்டிப்பா முடியாதுங்க. இதுல நம்ம வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் வெயிட்டேஜ் பாத்தீங்கன்னா பாலிட்டி கொடுத்துருக்காங்க. 60 மார்க் வந்து பாலிட்டி கவர் பண்ணிடுறாங்க. பாலிட்டி இல்லாம எந்த ஒரு எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரும் இருக்காது. நீங்க இதே வந்து குரூப் 2Aலையும் கவர் ஆகுது. நீங்க வந்து குரூப் 4 எழுதுனீங்கன்னா அதுலயும் பாலிட்டி கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து நம்ம பாலிட்டி கொடுக்கணும். செகண்ட் பார்த்தோம்னா சோஷியல் இஷ்யூஸ் 50 மார்க். இது பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து ஒரு 110 மார்க் வந்துடுது. தேர்ட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து history of India with specific reference to Tamil Nadu, இதுல ஒரு 40 மார்க். இதுலயே நமக்கு பாத்தீங்கன்னா 150 மார்க், ஒரு ஹாஃப் எக்ஸாம் பேப்பரே நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். இந்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணி படிக்கணும். இதுலயே மீதி இருக்க சப்ஜெக்ட்ஸ் நம்ம சயின்ஸ் அண்ட் டெக் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து ஸ்டாட்டிக் சயின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் படிக்க கூடாது. இப்ப டெவலப்பிங் டெக்னாலஜிஸ் என்ன வந்துட்டு இருக்கு, இப்ப ஏஐன்னு படிக்கிறோம், artificial intelligence, blockchain technology, crypto currency, இதெல்லாம் ட்ரெண்டிங்ல என்னென்ன இருக்கு, ஸ்பேஸ் டெக்னாலஜி என்ன வந்து சேட்டலைட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, கரண்ட்ல இருக்கிறதுக்கு வந்து டெக்னாலஜிக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து ஸ்டாட்டிக் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம போகணும். அதே மாதிரி ஜாகிரபில பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா நமக்கு இருக்க இஷ்யூஸ் பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், அது மாதிரி என்விரான்மெண்ட் ரிலேட்டடா என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு. இப்ப வயநாடு லேண்ட்ஸ்லைட் நடந்துச்சு, அது வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல வந்து கண்டிப்பா கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது ரிலேட்டடா என்னென்ன இருக்கு, அது மாதிரி நம்ம ஒவ்வொன்றா வந்து இப்ப இது வந்து வயநாட்டுல நடந்ததுனால இப்ப தமிழ்நாட்டுல அது மாதிரி வல்னரபிள் பிளேசஸ் எங்கெங்க இருக்கு, இதுக்கான முன்கூட்டி நடவடிக்கைகள் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், கவர்மெண்ட் என்னென்ன பண்ணியிருக்காங்க, இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம ஒரு யூனிட் எடுத்தாலே கண்ணை மூடிட்டு அவங்க கொடுத்துருக்க டாப் டு பாட்டம் வரைக்கும் படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த 3 யூனிட் ஃபுல்லா படிச்சுட்டு ஒவ்வொரு யூனிட்லயும் Previous year questions, last group 1ல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, குரூப் 2ல என்ன கேட்டிருக்காங்க, அதை ஒரு அனலைஸ் பண்ணி அதுல எது இம்பார்ட்டன்ட்டோ அதுக்கு வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம நோட்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து டிசம்பருக்குள்ள குரூப் 2ஓட ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஒரு ஜாப் செக்யூர்டு அப்படின்னு நம்ம வந்து கான்பிடண்டா இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொண்டு போறது வந்து ஆர்டர் பண்ணி ரிவிஷன் டெஸ்ட் அதிகமா டெஸ்ட் போட போடதான் அந்த ப்ராக்டிஸ் வரும். இது எல்லாமே ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் இதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா நம்ம டிஸ்கிரிப்டிவ் போகலாம். இல்லைன்னா 2A வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி அப்ப ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க இந்த 3 ஏரியா கவர் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வந்து என்ன எது எதுல பெனிஃபிட் பண்ணீங்கன்னா குரூப் 2 டிஸ்கிரிப்டிவ் எழுதுனீங்கனாலும் பெனிஃபிட், 2A எழுதுனீங்கனாலும் பெனிஃபிட்டா இருக்கும், குரூப் 4க்கும் வந்து நீங்க ஜிஎஸ் வந்து படிச்ச மாதிரி இருக்கும். ஒரு 3 எக்ஸாம்க்கும் சேர்த்து நம்ம வந்து இந்த மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்றதுனால நம்ம எழுதலாம். இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க TNPSC வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்டா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. குரூப் 1 ரிசல்ட் வந்து 50 டேஸ்ல விட்டுட்டாங்க. அதோட மெயின்ஸ் டிசம்பர்ல, அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட் வந்து பிப்ரவரியிலே விட்டுவான் இருக்காங்க. அதே மாதிரி தான் குரூப் 2. குரூப் 2 வந்து டிசம்பர்ல வந்து ப்ரிலிம்ஸ் ரிசல்ட், மார்ச்ல வந்து உங்களுக்கு வந்து மெயின்ஸ் வச்சுக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு 2 மந்த்ல வந்து உங்களுக்கு ரிசல்ட் விட்டுருவாங்க. ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்களோட எய்ம் என்னன்னு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்க்குள்ள group 1, group 2, 2A, group 4 இந்த 4 எக்ஸாமும் அடுத்த சைக்கிள் வந்துடும். ஸோ நீங்க இந்த மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆனாவே நீங்க ஆல்மோஸ்ட் குரூப் 1 வரைக்கும் நீங்க எழுதுற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஸ்டஃப் வந்துடும். ஸோ இந்த 3 மந்த்ஸும் வந்து நம்ம என்ன படிக்கலாம், இது படிக்கலாமா இல்ல 4K போய் படிக்கலாமா 2A படிக்கலாமா, அந்த ஆசிலேஷன் மட்டும் கண்டிப்பா வேணாங்க. நான் வந்து இல்ல சார் எனக்கு 2A நல்லா படிக்கணும் அப்படின்னா நீங்க 2 வந்து ஒரு 8 ஹவர்ஸ் டெய்லியும் படிக்கிறீங்கன்னா ஒரு வந்து 5 ஹவர்ஸ் வந்து 2 டிஸ்கிரிப்டிவ்க்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. மீதி ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நம்ம ரீசனிங் படிக்கிறேன் சார், ரீசனிங் படிங்க. பிளஸ் வந்து நம்ம வந்து கிராமர் பாக்குறதுனா இந்த 3 ஹவர்ஸ் மட்டும் இந்த ரிசல்ட் டிசம்பர்ல வந்து ரிசல்ட் வர வரைக்கும் இந்த ஃபார்முலா வந்து ஃபாலோ பண்ணுங்க. 8 ஹவர்ஸ் நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறீங்கன்னா 5 ஹவர்ஸ் கண்டிப்பா டிஸ்கிரிப்டிவ்க்கு வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுங்க. அது வந்து எல்லா எக்ஸாம்லயும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ 2Aக்கு வந்து நான் அப்படியே பிளாங்கா வரதுனா அதுவும் வேண்டாம். ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நீங்க அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி ரீசனிங் வந்து இப்ப இருந்தே பார்க்க ஆரம்பிங்க. அது கூடயே வந்து நம்ம கிராமர் பாக்குறது இல்ல தமிழ் இலக்கணம் பாக்குறது அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்ணிட்டு வாங்க. இது நம்ம அந்த 2Aவோட சிலபஸ். இதுவும் அதுவும் கோரிலேட் ஆகி தான் இருக்கு. நீங்க வந்து அந்த டிஸ்கிரிப்டிவ் ப்ரிப்பேர் ஆனீங்கன்னாவே வந்து இதுக்கும் வந்து நீங்க சப்போஸ் எனக்கு 2A தான் வருதுன்னா அதுக்கு ஸ்விட்ச் பண்றப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சார் இப்ப எனக்கு ஆன்சர் ரைட்டிங்னா என்னன்னே தெரியல சார், எனக்கு ஒரு பிளாங்கா இருக்கு சார், என்னால எழுத முடியுமான்னு தெரியல சார், வந்து கேட்கறப்ப எனக்கு வந்து கொஸ்டின் சொல்ல தெரியாது சார், நான் எப்படி எழுதுறது சார், நிறைய படிக்கணும், அந்த வந்து அந்த டவுட்ஸ் எதுவுமே நீங்க வச்சுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆன்சருக்கு வேணும்னா ஒரு பேசிக்கா ஒரு கண்டென்ட் வேணுங்க. இப்ப வந்து நமக்கு வந்து இந்திய தேசிய கொடி பத்தி எழுதுங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட், அதோட கலர் பத்தி எழுதலாம், அதோட சக்கரா பத்தி எழுதலாம், ஒவ்வொரு கலரும் எதை சிக்னிஃபை பண்றதுன்னு எழுதலாம், ஃபர்ஸ்ட் எங்க கொடி ஏத்துனாங்கன்னு எழுதலாம். இதுதாங்க கண்டென்ட். ஸோ நம்ம கண்டென்ட் வந்து எப்படி டெவலப் பண்ணணும்னா, நம்ம கொடுத்துருக்க சிலபஸ்ல இப்ப விமன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதை பத்தி பிரேக் டவுன் பண்ணி அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, அது ப்ராப்ளம்கான காசு என்ன, அதனால அவங்க எப்படி எப்படி எல்லாம் அஃபெக்ட் ஆறாங்க, அதுல இருந்து அவங்களை வெளியே கொண்டு வரதுக்கு கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுத்திருக்கு, இப்ப வந்து வெளியே இருந்து என்ஜிஓஸ் என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க, ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா அதோட இம்பாக்ட் என்ன, அந்த ஸ்கீம் வந்து கரெக்டான வழியில போயிட்டு இருக்கா இல்லையா, பட்ஜெட்ல எவ்வளவு அலோகேட் பண்றாங்க, இதுதான் பேசிக் கண்டென்ட். இந்த கண்டென்ட் தான் வந்து நமக்கு வந்து எங்கே இருந்தாலும் பேசும். இந்த கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்றப்ப ரொம்ப நம்ம எல்லா டேட்டாவும் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. விமன் பாத்தீங்கன்னா ஒரு 5 ப்ராப்ளம், அதுக்கான சொல்யூஷன். ஒரு ஸ்கீம்னா அந்த ஸ்கீமை யார் கொண்டு வந்தா, எந்த இயர் கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க, எந்த மினிஸ்ட்ரி கீழே வருது, எந்த ஏஜ் குரூப்குள்ள இருக்கு, பெனிஃபிஷியரி யாரு, இது எல்லாமே வந்து நம்ம வந்து நோட்ஸ் வந்து மேக் பண்ணுவோங்க. இந்த நோட்ஸ் மேக் பண்ணிட்டு அந்த நம்ம மேக் பண்ண நோட்டை கொஸ்டின் என்ன கேக்குறாங்க, இப்ப வந்து டைரக்டா ஒரு ஸ்கீம் பத்தி எழுதுங்க, இப்ப வந்து மகளிர் உரிமை தொகை அப்படின்னா அந்த ஸ்கீம் பத்தி எழுதுங்க, நீங்க என்ன வேணா எழுதலாம். ஆனா அந்த மகளிர் உரிமை தொகையால பெண்கள் வந்து எப்படி வந்து பயனடைகிறாங்க, எந்தெந்த வகையில பயனடைகிறாங்கன்னா இருக்க இந்த கண்டென்ட்டை நமக்கு மாத்தி எழுத தெரியணுங்க. அதுதான் வந்து ஆன்சர் ஸ்ட்ரக்சரிங். இதே பிரசன்டேஷன் பார்த்தோம்னா ஒரு ஆன்சர் எழுதுறப்ப அவன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 30 பேஜ் 40 பேஜ் நம்ம பேப்பர் திருத்த போறான்னா அந்த 40 பேஜுமே அவன் கண் வந்து நம்ம ஆன்சர் ஷீட் விட்டு வெளியே போகக்கூடாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஒரு எல்லாருமே யூனிவர்சலா ஃபாலோ பண்றது ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும். அது வந்து ஒரு 2 லைன்ல சிம்பிளா இருக்கும், நீங்க சொல்ல வர்றது தெளிவா இருக்கும். இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாச்சு. அடுத்து சப் டாபிக், கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான் அப்படிங்கறத வந்து சப் டாபிக் வைஸா போட்டு ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட், அதே மாதிரி ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட், ஒரு கன்க்ளூஷன். உங்க பேப்பரை ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் இந்த ஸ்ட்ரக்சர் நீங்க மெயின்டைன் பண்ணிட்டே வரணும். அதுதான் வந்து நீங்க எவ்வளவுதான் நல்லா கண்டென்ட் கொடுத்தாலும் நம்ம அவங்க பாக்குறப்ப இம்ப்ரெஸ் ஆயிடணும். ஓகே, இந்த ஆர்டிகல் மென்ஷன் பண்றீங்கன்னா அது பார்த்தோன்னா அந்த ஆர்டிகல் வந்து நமக்கு தெரியிற மாதிரி ஒரு அண்டர்லைன் பண்ணணும், அது கீழே எதுவும் எழுதக்கூடாது. இது மாதிரி வந்து சில பிரசன்டேஷன்ல நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். இது எல்லாமே வந்து கொடுத்திருக்க டைம்குள்ள, இப்ப நமக்கு 3 hours தான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ள ஹோல் பேப்பரையும் முடிக்கணும். நமக்கு வந்து ஒரு கொஸ்டின் நல்லா தெரிஞ்சது அப்படிங்கிறதுக்காக அதே கொஸ்டின்ல வந்து நான் படிச்சது எல்லாத்தையுமே கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து நம்ம வந்து அதுல ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. ஈவனா ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் பேப்பரை வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஆன்சர் ரைட்டிங்குள்ள கொண்டு வரணும். இது எல்லாத்துக்கும் என்ன முக்கியம்னா ப்ராக்டிஸ் முக்கியங்க. என்னோட ஃபர்ஸ்ட் ஆன்சர் நான் எழுதுறப்பையும் ரொம்ப வந்து மோசமா தான் இருந்துச்சு. எனக்கு மைண்ட்ல தோணும் இது எழுதலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறதுலேயே டைம் போயிடும். ஒரு கொஸ்டின்ல ஒரு நிமிஷம் போனுச்சுனாலும் அப்படியே பின்னாடி இருக்கிறது வந்து ப்ரெஷர் ஆகி நம்மளால எழுதவே முடியாது. இதுக்கு என்ன வேணும்னா ரெகுலரா ப்ராக்டிஸ் வேணும். ப்ராக்டிஸ் பண்றதோட நம்ம எழுதுறது கரெக்டா இல்லையான்னு திருத்தி தரத்துக்கு ஒரு ஆள் வேணும். அதை பொறுத்த வரைக்கும் இம்பல்ஸ்ல வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
என்னோட ஒவ்வொரு பேப்பரும் 30 to 40 minutes ஒவ்வொரு சாரும் என் பக்கத்துலயே உட்காந்து இந்த பாயிண்ட்ல இது ஏன் வரல, இது ஏன் பண்ணல, இதை நீங்க இப்படி எழுதுங்க, அதை அப்படி எழுதுங்கன்னு ஃபர்ஸ்ட் பேப்பர்ல இருந்து கடைசி டெஸ்ட் எழுதுன வரைக்கும் எனக்கு வந்து ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட் கொடுத்து என்னை கூட்டிட்டு போனாங்க. ஸோ இந்த ப்ராக்டிஸ் தான் நம்ம என்னதான் படிச்சு எழுதினாலும் நீ எழுதுறது கரெக்ட் தான், இல்ல இந்த சேஞ்சஸ் பண்ணு அப்படிங்கிறதுக்கு நம்ம கூட இருந்து ஒருத்தர் வந்து நம்மளை கைட் பண்ணிட்டு போகணும். அதனால நம்ம ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. இப்ப நமக்கான ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பாத்தீங்கன்னா, மெயினா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்ப இருக்கிறது நிறைய யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்றாங்கன்னா கட் ஆஃப் வந்து ஹைப் பண்ணி விட்டுறாங்க, அப்படி அவ்வளவு வரும் இவ்வளவு வரும் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கீங்க. நீங்க அந்த எதுவுமே அது அந்த தாட் எல்லாமே மைண்ட்ல இருந்து எடுத்துருங்க. நாம என்ன பண்ண போறோம்னா குரூப் 2 மெயின்ஸ்க்கு படிக்க போறோம். இது படிக்கிறதுனால நமக்கு எது எதுல யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, குரூப் 2 டிஸ்கிரிப்டிவ் வந்துச்சுன்னா நம்ம அதுல எழுத போறோம், இல்லைன்னா குரூப் 2 ஏக்கு அதுல எழுத போறோம், இல்லைன்னா நெக்ஸ்ட் குரூப் 4. இது வந்து குரூப் 4க்கு எழுத போறோம். அதுவும் இல்லாம இந்த நம்ம படிக்க கவர்மெண்ட் எக்ஸாம்னாவே வந்து ஒரு லாங் ப்ராசஸ். நெக்ஸ்ட் இயர் இந்த சைக்கிள் அப்படியே ரிப்பீட் ஆக போகுது. குரூப் 1 வரப்போகுது, குரூப் 2 வரப்போகுது, 2A வரப்போகுது, குரூப் 4 வரப்போகுது. ஸோ நம்ம இப்ப இந்த போற அந்த 5 மந்த்துக்கான உழைப்பு பாத்தீங்கன்னா அடுத்து வர உங்களுக்கு வந்து ஒரு 6 எக்ஸாம்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இப்ப நம்ம எக்ஸாம் முடிச்சு ஒரு வேக்கமா இருக்கு, இந்த 3 மந்த் பீரியட்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறக்க நாள் தான் போகும். அதனால அந்த தாட் எல்லாமே அந்த கன்ஃபியூஷன் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம குரூப் 2 மெயின்ஸ் தான் படிக்க போறோம், இது படிக்கிறதுனால எனக்கு இத்தனை எக்ஸாம்ல வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிளாரிட்டிக்கு வந்துருங்க. அடுத்து குரூப் 2 மெயின்ஸ் ஆரம்பிச்சிட்டோம். இதுல என்ன பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சொன்ன மாதிரி டிசம்பர்ல கண்டிப்பா ரிசல்ட் வந்துருங்க, ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்துடும். அதுக்கு முன்னாடி நாம வந்து அந்த 3 யூனிட் பாலிட்டி ஃபர்ஸ்ட், அடுத்து சோசியல் இஷ்யூஸ், அடுத்து மாடர்ன் இந்தியா, இந்த 3 யூனிட் 150 மார்க் வந்து நீங்க வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டீங்கன்னாவே கண்டிப்பா நீங்க வந்து அந்த காம்படிஷன்ல நமக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு வந்து தாராளமா நீங்க வந்து நம்பலாம். ஸோ இந்த 3 யூனிட் நம்ம எப்படி கவர் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் அடுத்த விஷயம். இதுல யூனிட் வைஸ் பாத்தீங்கன்னா அதுக்கு இம்பல்ஸ் எடுத்த இனிஷியேட்டிவ் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இப்பல இருந்து இப்ப வந்து 3 ஃப்ரீ மார்க் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து 28th சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாருமே அதை வந்து அட்டன் பண்ணி பாருங்க. அட்டன் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம எப்படி எழுதுறோம், என்ன வந்து சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு அதுல நமக்கு ஒருத்தர் ஸ்டார்டிங்லேயே ஒருத்தங்க வந்து கைட் பண்ணி கரெக்டான பாத்துல கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு வந்து மெயின்ஸ் மேல இன்னும் வந்து ஆசையா படிக்கலாம் படிக்கலாம் எழுதலாம்னு இருக்கும். நம்ம எல்லாருக்குமே வந்து தோணும், பேப்பர்ல கை வச்சோம்னா எழுதவே வராது. என்னோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டும் அப்படிதான் அனுப்பிச்சுங்க. எல்லா ஐடியாவும் மைண்ட்ல இருந்துச்சு, பேப்பர்ல கை வைக்கும்போது ஐயோ இது எழுதுனா ஏதாவது நினைச்சுப்பாங்களா, இது எழுதுனா தப்பாயிருமா, இது மாதிரி வந்து நிறைய தாட்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்ம மைண்ட்ல இருக்கிறத வந்து பேப்பர்ல கொண்டு வரணும். அது வந்து கசமுசா ஒரு மாதிரி வந்து கரெக்டா இருக்காது, தப்பா இருக்கும், ஒரு மாதிரி இர்ரெலவெண்டா இருக்கும். நமக்கு கேட்டது தெரிஞ்சது எல்லாமே தான் எழுதியிருப்போம். அதை வந்து நம்ம சொன்ன மாதிரி ரீஸ்ட்ரக்சர் பண்ணுங்க. இன்ட்ரடக்ஷன்னா இதான் எழுதணும், அதுக்கப்புறம் இன்ட்ரடக்ஷன் கீழே ஒரு பாக்ஸ் போடலாம், அதுக்கப்புறம் சப் டாபிக் வந்து 4 கொடுக்கலாம், அதுல வந்து லைனா எழுதலாம். இது மாதிரி கொண்டு வந்து கன்க்ளூஷன் ஒன்று முடிச்சிடலாம். இந்த ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 15-20 டெஸ்ட் எழுதினா மட்டும்தான் இங்க இருந்து நம்ம தாட்ல இருக்கிறத வந்து பேப்பர்ல வந்து நீட்டா ப்ரெசென்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? எல்லாரும் வந்து இந்த மார்க் டெஸ்ட் வந்து மெயினா அட்டன் பண்ணி பாருங்க. மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணி உங்க அந்த மென்டர்ஸ்ட இருந்து நீங்க சஜஷன்ஸ் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதுல இருந்து உங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஆன்சர் எழுதுறீங்கன்னா, இப்போ ஒரு 6 மார்க் எழுதுறோம் அப்படின்னா ஹையஸ்டா ஒரு 4 மார்க் 4.5 மார்க் போடுறாங்கன்னா நீங்க அதுக்கு எய்ம் பண்ணாதீங்க. நான் ஒரு 6 மார்க் எழுதுனா அதுல ஹாஃப் மார்க் 3 மார்க் வந்து யார் கரெக்ஷன் பண்ணாலும் நான் வாங்கிடுவேன் அப்படின்னு என்ன பண்ணுவோம், பேசிக்கா ஒரு கொஸ்டின் இருந்தா இந்த 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்கும். நீங்க அது வந்து வெளியே போய் தேட வேணாம். இதெல்லாம் ஸ்கூல் புக்லயே இருக்கும். ஸ்கூல் புக்ல நீங்க ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறப்ப ஓகே இப்ப வள்ளலார் பத்தி படிச்சோம்னா இந்த புக்லாம் அவர் இது பண்ணியிருக்காரு, இங்க இந்த தர்மசாலையை ஓபன் பண்ணாரு, இங்க இருந்து இங்க போயிருக்காரு. ஸோ அது மாதிரி பேசிக்கா இருக்க கண்டென்ட்டை வந்து நீங்க வந்து மனப்பாடம் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா வந்து நான் நிறைய டேட்டா வேணும், நிறைய ரிப்போர்ட்ஸ் படிக்கணும், இது எல்லாமே செகண்டரி தான். மெயினா ஸ்டூடெண்ட்ஸ் எங்க தப்பு பண்ணுவாங்கன்னா, நான் நிறைய படிக்கணும், மெயின்ஸ் எழுதணும் அப்படின்னாவே நான் நிறைய படிக்கணும், நிறைய ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு நோஷன் போயிடுவாங்க. அந்த தாட் வேணவே வேணாங்க. மெயின்ஸ்ங்கிறது நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ படிச்ச கண்டென்ட்டை ரொம்ப சிம்பிளா கிளியரா திருத்துறவங்க கண்ணுல வந்து பார்த்தோன்னே நச்சுன்னு படுற மாதிரி எழுதணும், அவ்வளவுதான் மெயின்ஸ். அதுக்கு நம்ம என்ன பண்ணா ஒவ்வொரு கொஸ்டின் இப்ப 12 மார்க் கொஸ்டின்னா யார் கரெக்ஷன் பண்ணாலும் நான் அந்த 6 மார்க் வாங்கிடுவேன். இந்த 6 மார்க் நான் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போகணும்னா தேவையில்லை. நீங்க இது வரைக்கும் ஸ்கூல் புக்ல படிச்சது பேசிக் டீடைல்ஸ் எழுதுனீங்கன்னாவே அந்த வந்து ஹாஃப் the mark நீங்க ஒரு கொஸ்டின்ல இருக்க ஒரு 12 மார்க் ஒரு 15 மார்க் இருக்குன்னா அதுல இருந்து வந்து ஒரு பாதி மார்க் நீங்க கண்டிப்பா வாங்கிடலாம். எல்லாருமே இந்த 3 மந்த்ஸ் வந்து இதுக்கு ஒர்க் பண்ணுங்க. இதை ஒர்க் பண்ணி நம்ம கொண்டு வந்துட்டோம்னாவே அது நமக்கு நேச்சுரலா வர வர அதுக்கப்புறம் தான் அந்த டேட்டா இதெல்லாம் வந்து பாக்ஸ் கண்டென்ட் பாங்க. ஒரு டேட்டா போடலாம். இப்ப வந்து IUCN ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கறது போடலாம், நித்தி ஆயோக் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் ஆட் ஆன் பண்ண பண்ண உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டின்லயும் ஹாஃப் மார்க் 1 மார்க் இது இப்படி வந்து ஆட் ஆகும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இப்ப வந்து வேக இந்த ஒரு பெரிய காம்படிஷனுக்குள்ள இருக்கோம், அதுல இருந்து நம்ம வந்து ஒரு சின்ன சர்க்கிளுக்குள்ள போகணும். அதுக்கு வந்து இந்த 3 மந்த் நம்ம போற பேஸ் தான் முக்கியம். 3 மந்த் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து யூட்டிலைஸ் பண்றோமோ ரிசல்ட்ஸ் வரப்ப நாம அந்த நாம தான் மெயின் காம்படிஷனா இருப்போம். அதுல இருந்து நம்ம எந்த ரேங்க் போறோம் அப்படிங்கறது தான் இதை டிசைட் பண்ணும். ஸோ இது வந்து பிராக்டிஸ் மூலியமா மட்டும்தான் வரும். அது மட்டும் இல்லாம இம்பல்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேப்பர் பிரசன்டேஷனுக்காக சார் நாங்க வந்து எக்ஸ்ட்ரா இனிஷியேட்டிவ் எடுக்கிறோம், ஹேண்ட் ரைட்டிங் நோட் போட்டு கொடுத்து நாங்க இப்பல இருந்தே எழுத வைக்கிறோம். ஒரு சிலர் வந்து கண்டென்ட் நல்லா கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து அவங்க ஹேண்ட் ரைட்டிங் நல்லா போயிரும் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த 3 மந்த்ஸ் ஃபுல்லா அந்த ஹேண்ட் ரைட்டிங் நோட் கொடுக்குறோம். அவங்க வேர்ட்ஸ் நல்ல ஸ்பேசிங் வந்து கொஞ்சம் தப்பு பண்றாங்க, அதை வந்து நாங்க கரெக்ட் பண்றோம் அப்படின்னு இப்பல இருந்து சின்ன சின்ன இனிஷியேட்டிவ்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து இதை வந்து ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து நிறைய படிக்கணும்னு இல்லை, படிக்கிறத தெளிவா படிச்சு கிளியரா வந்து சிம்பிள் வேர்ட்ஸ்ல கொடுக்கணுங்க. இவ்வளவுதான் ஃபுல்லா பாத்தீங்கன்னா மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன். நீங்க அந்த மார்க் டெஸ்ட் எழுதி உங்க மென்டர்ஸ் கிட்ட இருந்து கரெக்டான இன்புட்ஸ் வாங்கி அங்க இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த 3 months December வரைக்கும் நம்ம வந்து ஃபுல் எஃபர்ட் போட்டு இந்த 150 மார்க் வந்து ரெடி ஆகுங்க. இது ரெடி ஆயிட்டாவே நம்ம ஆல்மோஸ்ட் வந்து குரூப் 2 கிளியர் பண்ண மாதிரிங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கேளுங்க. ஷண்முஸ் வீலாக் என்ன கேட்டீங்கன்னா மெயின்ஸ் ஆப்ஜெக்டிவ் ஆர் டிஸ்கிரிப்டிவ்னு கேட்டிருக்கீங்க. குரூப் 2 பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ், நம்ம உட்காந்து 300 மார்க் எழுதுற மாதிரி இருக்கும். 2A பாத்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமா இருக்கும். அதுல 100 மார்க் ஜிஎஸ் இருக்குங்க. மீதி வந்து 60 கொஸ்டின்ஸ் வந்து லாங்குவேஜ், நீங்க இங்கிலீஷா இருந்தா இங்கிலீஷ் கிராமர் இல்லைன்னா தமிழ் இலக்கணம் இருக்கும். மீதி 40 மார்க் வந்து ரீசனிங் இருக்கும். நீங்க இம்பல்ஸ் கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கோங்க. கண்டிப்பா மெயின்ஸ் டெஸ்ட் சீரியஸ் இருக்குங்க. இது வந்து சீனியர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. சீனியர்ஸ் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 2 எக்ஸாம் 3 எக்ஸாம் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணவங்க, அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. இப்போ பிகினர்ஸ் நம்ம வரப்ப 7 யூனிட் இருக்கு, எப்படி படிக்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதை நம்ம கிளியர் பண்றதுக்காக மட்டும்தான் எந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு வெயிட்டேஜ் இருக்கு, இப்ப இந்த 150 மார்க்னு சொன்னது அந்த 3 சப்ஜெக்டும் நீங்க தெளிவா கிளியரா படிச்சுக்கணும். மீதி இருக்க இப்ப சயின்ஸ் டெக்னாலஜி பார்த்தா ரொம்ப நல்லா படிச்சுக்கணும். இப்ப ஜாகிரபின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜாகிரபியோட நம்ம வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், என்விரான்மெண்ட் அந்த பார்ட்டை வந்து நல்லா படிச்சுக்கணும். இது மாதிரி தான் அவங்க டெஸ்ட் சீரியஸே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து இன்ஸ்டியூட் கான்டாக்ட் பண்ணுங்க. தமிழ்வாணன், ஸ்கூல் புக்ஸ் வந்து உங்களுக்கு பேசிக் கண்டென்ட் கிடைக்குங்க. மெயின்ஸுங்கிறப்ப நம்ம உட்காந்து இன்னும் கொஞ்சம் வெளியே ஸ்கீம்ஸ்க்காகவோ மற்ற நெட்ல வந்து நம்ம உட்காந்து ஒர்க் பண்ற மாதிரி இருக்குங்க. 50% வந்து நீங்க ஸ்கூல் புக்ஸ் படிச்சாலே போதுங்க. மீதி 50% கண்டிப்பா நம்ம டிஸ்கிரிப்டிவ்ங்கிறப்ப எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டுக்கு ஆட் ஆன் பாயிண்ட்டுக்கு நம்ம வெளியே இருந்து கண்டிப்பா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஜெனிஃபர், நீங்க வந்து அந்த 28 வந்து அந்த டெஸ்ட் மார்க் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க. 29 வந்து ஒரு ஓரியன்டேஷன் மாதிரி, அதுல இருந்து மெயின்ஸ் வந்து பக்காவா எப்படி கொண்டு போறது அப்படின்னு ஒண்ணு இருக்கும். 1 to 1 நீங்க வந்து என்ன மிஸ்டேக் பண்றீங்க அப்படின்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஃபுல்லாவே சொல்லிடுவாங்க. வேற யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா?
வேற யாருக்காச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஜஸ்டினா group 2 2A cut off vary ஆகுங்க. நீங்க கட் ஆஃப் பத்தி ஒரி பண்ணிக்காதீங்க. அது எந்த இன்ஸ்டியூட்டும் அக்யூரேட்டா சொல்ல முடியாதுங்க. கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்றப்பதான் வரும். அது நம்ம கையில இல்ல, நம்ம கண்ட்ரோலபிள் இல்ல, அது இல்ல. ஸோ அதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்காம நம்ம நெக்ஸ்ட் என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம், 2A mains prepare பண்ணலாம், அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. இது நம்ம எவ்வளவு ஒரி பண்ணாலும் நீங்க எத்தனை பேர்கிட்ட டவுட் கேட்டாலும் ஒரு கிளியரா ஒரு ஆன்சர் கிடைக்காதுங்க. ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னா அதை நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், நீங்க வந்து அதுக்கு வந்து மென்டலா ப்ரிப்பேர் ஆகும். 28th mains பத்தி நீங்க இம்பல்ஸ் டெலிகிராம் சேனல் இருக்குங்க, அதுல வந்து இன்னைக்கு ஈவினிங்குள்ள அவங்க அப்டேட் பண்ணிடுவாங்க. எந்த எவ்வளவு மார்க்ஸ் டெஸ்ட் இருக்கும், எந்தெந்த கொஸ்டின்ஸ் படிச்சுட்டு வரணும் அப்படிங்கறத அவங்க அப்டேட் பண்ணிடுவாங்க. நீங்க இம்பல்ஸோட டெலிகிராம் சேனலை வந்து செக் பண்ணிக்கோங்க. விஜய் முருகன், அது பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து மந்த்லி காப்புலேஷன் எடுத்து அதுல இருந்து இப்ப சோசியல் இஷ்யூஸ்னா விமனுக்கு என்ன ரிலேட்டடா இருக்கு, இப்ப லாஸ்ட் 10 மந்த்ல என்ன வந்திருக்கு, என்ன வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதை வந்து நாமளே வந்து இங்க வந்து இம்பல்ஸ் இன்ஸ்டியூட்லயே வந்து கம்பைல் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஸ்பெசிபிக்கா நீங்க எப்பயுமே கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிறது நம்ம படிக்கிற சப்ஜெக்ட் விட்டு வெளியே இல்லை. சோசியல் இஷ்யூஸ் விமன் படிச்சீங்கன்னா அது படிக்கிறப்பே அது ரிலேட்டடா கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிடணும். அப்படி பண்ண பண்ணதான் உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல விமனுக்கான எல்லா நோட்ஸும் இருக்கும். இப்ப நம்ம ஒரு மெட்டீரியல் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மெட்டீரியல்ல இருந்து நமக்குன்னு ஒரு தனி நோட்ஸ் எடுக்கணும். இதை நீங்க A4 ஷீட்லயோ இல்ல ஒரு நோட் போட்டோ எழுதிக்கலாம். A4 ஷீட்ல எழுதுனீங்கன்னா பெட்டர். இப்ப விமன் பத்தி நீங்க நாலு நாலு புக்ல படிக்கிறீங்கன்னா அதுல வந்து எது இம்பார்ட்டன்ட்டோ அந்த பாயிண்ட்ல எடுத்து நம்ம நோட்ஸ்ல வச்சுக்கணும். அது கூட இப்ப நீங்க நாளைக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வரலாம், நாளைக்கு ஒரு ஸ்கீம் ஓபன் பண்ணலாம். நம்ம பேஸ் நோட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல எடுத்து அந்த ஸ்கீம்ஸை பத்தி நீங்க எழுதி வச்சுக்கணும். அப்படி எழுதினா மட்டும்தான் ஒரே இடத்துல நீங்க ரிவிஷன் பண்றப்ப எந்த ஒரு டேட்டாவும் மிஸ் ஆகாது. உங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் ரிவிஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிறது தனி பார்ட் இல்ல. படிக்கப்பே பாலிட்டி படிக்கிறப்பே ஒரு அமெண்ட்மெண்ட் வருது. இப்ப வந்து காஷ்மீர் ரத்து பண்ணாங்கன்னா அதையும் நம்ம இதுல ஆட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து IPC எல்லாம் கேன்சல் பண்ணாங்க, அதுக்கு வந்து வேற பில் கொண்டு வந்தாங்க, ரிசர்வேஷன் பில் வருது. ஸோ இது எல்லாமே வந்து தனியா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சோம்னா நம்மளால கோரிலேட் பண்ண முடியாது. நம்ம சப்ஜெக்ட் படிக்கிறப்பே ரிசர்வேஷன் படிக்கணும், என்னென்ன ஆர்டிகல் இருக்கு, பேஸ் படிச்சிடணும், இப்ப என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அதையும் வந்து நம்ம நோட்ஸ்லயே ஆட் பண்ணி எழுதிக்கணும்.
ஸோ தமிழ்வாணன், நீங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் 28 இருக்க டெஸ்ட் வந்து நீங்க அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அங்கேயே வந்து உங்களுக்கு one to one interaction இருக்கும். அதுல உங்களுக்கு ஈச் சப்ஜெக்ட் பத்தி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் எந்தெந்த டாபிக் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற வந்து ஒரு கிளாரிட்டி கொடுப்பாங்க. வேற யாருக்காச்சும் டவுட் இருக்குங்களா? Thank you all.
Okay, so group 2, 2A mains பத்தி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணி இந்த அளவுக்கு டீடைல்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கைட் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. So நம்ம இம்பல்ஸ் கோச்சிங் இன்ஸ்டியூட் சார்பா கம்மிங் 28 சாட்டர்டே அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா 10 o'clock வந்துட்டு இலவச மெயின்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிற நம்ம கண்டக்ட் பண்றோம். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சாட்டர்டே சண்டே அந்த 2 டேஸ்மே உங்களுக்கு மெயின்ஸ் ஆன்சர் ஷீட் கரெக்ட் பண்ணி எக்ஸ்பிளனேஷனும் நம்ம கொடுத்து ஒன் டு ஒன் மென்டர்ஷிப்பும் உங்களுக்கு நம்ம அந்த டே நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே கம்மிங் 28 சாட்டர்டே அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 10 o'clock உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த கம்மிங் வீக்குக்கான டெஸ்ட் போர்ஷன் என்ன, பேட்டர்ன் என்ன, ஸோ இது எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நம்ம இம்பல்ஸ் TNPSC Telegram சேனல்ல நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ வேற யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கொஸ்டின்ஸ் கேளுங்க, உங்களுக்கு அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? Fine. Thank you all, thank you so much.